Hello viewers, welcome to Kalai Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 93 சென்ட் நாச்சிப்பாளையம் லொக்கேஷனில் வந்திருக்குங்க. நாச்சிப்பாளையம் லொக்கேஷன் கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் ஒத்தக்கால் மண்டபம். ஒத்தக்கால் மண்டபத்துலேருந்து மேற்கு சைடு வந்தால் நாச்சிப்பாளையம். நாச்சிப்பாளையம் லொக்கேஷன்லேயே இந்த 93 சென்ட் தார் ரோட்டு மேலே வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, விவசாய பூமிங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு அருமையான லொக்கேஷனில் தார் ரோட்டு மேலே வந்திருக்கு. அதாவது உங்களுக்கு நாச்சிப்பாளையம் டு மீனாட்சிபுரம் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோட்டு மேலேயே அதிலிருந்து உங்களுக்கு ஒரு 200 மீட்டர், கரெக்டாக 200 மீட்டரில் கட் ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. அருமையான லொக்கேஷன் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விவசாயத்துக்கு இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும். அந்த மாதிரி ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. சுத்தமான செம்மண் பூமி. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி வெண்டை, தக்காளி இந்த மாதிரி உங்களுக்கு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல பியூர் செம்மண் காடுங்க. தார் ரோட்டு மேலே வந்திருக்கு. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. ப்ரைஸ் வந்து 93 சென்ட் எவ்வளோ ரேட் கோட் பண்ணுறாங்கன்னா 93 சென்ட் ஒரு சென்ட் வந்து 1,10,000 சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாம். ஏன்னா இந்த ஏரியாவில் அவ்வளோ மார்க்கெட் இருக்குங்க. ஸோ அந்த ரேட் சொல்கிறாங்க. தார் ரோட்டு மேலே பிரித்து தரங்காட்டி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் வந்து லேண்டு பார்க்கணுன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விசிட் பண்ணி காமிக்கிறோம்.